நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஃபுல் கம்பெனி சர்வீஸில் BREZZA கொண்டாந்துருக்கோம்.
மிதந்து வர மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. 2017 மாடல், ஒரே ஓனரு,
2017 மாடல், ஒரே
Cadillac, high heel boots, and a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back. Wanna
எல்லாமே குவாலிட்டியான வெஹிக்கிளாக தான் மேக்ஸிமம் வந்திருக்கும்.
turn it up a few degrees, my imagination of her.
Hello friends, இன்னைக்கு வீடியோல நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம்ல தான் இருக்கோம். ரவி அண்ணன் பார்த்துருந்தாலே தெரிஞ்சுக்கோ. அண்ணா, அந்த இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்ன வண்டி பார்க்க போறோம்?
கம்பெனி சர்வீஸ் எல்லாம் கொண்டாந்துருக்கோம். ஜெயமாருதினாலே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு, ரெண்டு ஓனர், வண்டி நல்லா குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் தான் எடுப்போம். ஃபுல் கம்பெனி சர்வீஸில் BREZZA கொண்டாந்துருக்கோம்.
மாருதி சுசுகில BREZZA, அதுவும் ZDI top end model,
BREZZA number பார்த்தீங்கன்னா, ஆமாம், top end model, Mettupalayam number.
Mettupalayam, சென்னை நம்பர்லாம் கிடையாது.
ஆமாம், மேட்டுப்பாளையம் நம்பர். ஆ, சிங்கிள் ஓனரில் கொண்டாந்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா. இந்த ஒரே ஓனர் கண்டிஷன் முக்கியமா, ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் தான்.
ஆமாம், கம்பெனி சர்வீஸ் தான், ஃபுல் கம்பெனி சர்வீஸ். இன்னும் ஒரு 2000 கிலோமீட்டர் ஆயில் நீங்கள் மாற்றாமலே ஓட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டியுமே ஆக்சுவலாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நான் தான் வந்து நான் ஓட்டுவேன்னு சொல்லி நான் தான் ஓட்டி எடுத்துட்டு வந்தேன். வண்டி அவ்வளோ ஸ்மூத்னஸான ஃபீல், வேற மாதிரி வண்டின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பக்காவாக பார்த்து வச்சிருக்காப்ல.
ஆமாம்,
ஸோ அதனால வண்டி அந்த எப்படி சொல்றது மிதந்து வர மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ம்,
அது மாதிரி ஹைட் அதிகமான வண்டி மாருதியில எனக்கு வந்து நல்ல பில்ட் குவாலிட்டியாக இருக்கட்டும், அப்படி உள்ள இன்டீரியர்ல உட்காந்தா ஸ்பேஸ் நிறையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த வண்டியை தாராளமாக வந்து எடுக்கலாம். அதுவும் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம்ல வந்தா சொல்லவே வேணாம், வண்டி குவாலிட்டியாக தான் இருக்கும். நீங்க நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ஸோ இப்போ இந்த வண்டியோட ஒவ்வொரு டீட்டெயில் நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி லொக்கேஷன் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். தென்காசி மாவட்டம், தென்காசியில இருந்து டேரக்டா திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ்ல மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க இறங்கிட்டு லெஃப்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா, பஸ் ஸ்டாண்டுக்கு லெஃப்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னாலே நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம் வந்து இருக்கு. ஸோ அங்கதான் இந்த வண்டியை நீங்க வந்து பார்க்கணும். குயிக்கா கால் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய அப்டேட் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம்ல நம்ம வந்து ரிவ்யூ பண்ணிட்டே இருக்கோம். எல்லாமே குவாலிட்டியான வெஹிக்கிளா தான் மேக்ஸிமம் வந்திருக்கும். ஸோ இன்னைக்கு இவங்க சொல்லக்கூடிய வெஹிக்கிள்ஸ், அதாவது ஆஃபர்லாம் இவங்க மேக்ஸிமம் இவங்க வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தா ஆஃபர் கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க, மேக்ஸிமம் ஆஃபர்லாம் சொல்ல மாட்டாங்க,
ரேட்டு முடிஞ்ச அளவு கம்மியாக கொடுக்கணும்னு பார்ப்போம்.
முடிஞ்ச அளவுக்கு கம்மியா கொடுப்பாங்க. அது மாதிரி வண்டி குவாலிட்டிக்கு காம்ப்ரமைஸ் இல்லாம பக்காவா இருக்கும். இப்போ இந்த வண்டியோட ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்த்துடலாமா? வண்டி வந்து மேட்டுப்பாளையம் ரெஜிஸ்ட்ரேஷன் என்னன்னா,
ஆமாம், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
கலர் பாருங்க. கலர் பொறுத்த அளவுக்கு அப்படியே மெரூன் ரெட் கலர்ல வண்டி சும்மா அப்படியே மினிங்கிட்டு தான் நிக்குது. இது டாப் மாடலுங்கனால ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும், அலாய்வில் வந்துடும், எக்ஸ்ட்ரா ஃபாக் லாம்ப் எல்லாமே வண்டியில வந்து வந்துடும்.
ஆமாம்,
டீசல் வண்டி மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்? அது
மைலேஜ் 20 தாண்டி கிடைக்கும். 20, 22 வரை.
டயர் பாயிண்ட்லாம்
டயர் பாயிண்ட்லாம் ஒரு 70% இருக்குது.
70% தாராளமாக இருக்கும்.
ஆமாம்,
பேக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டி வந்து ஒரு மினி சைஸ் எஸ்யூவி டைப்ல இருக்கும் வண்டி.
முக்கியமாக டீசல் வண்டி.
முக்கியமாக டீசல் கார், டீசல், அதனால தான் மைலேஜ் இது நல்லா வந்து கிடைக்கும்ல.
ஆமாம் ஆமாம், 20 தாண்டி கிடைக்கும்.
ZDI வண்டி, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது.
ஆ,
ரிவர்ஸ் கேமரா வருமானா இதுல?
ரிவர்ஸ் கேமரா மட்டும் கிடையாது.
கிடையாது. ரியர் டிஃபாகர் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும்.
ஆமாம்
பின்னாடி வந்து லக்கேஜ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்துருக்கும்.
ஆமாம், பேஸ் நல்லா இருக்கும்.
பேக் சைடு அப்படியே காமிச்சிருக்கேன்.
ஸ்பேஸ் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஸ்பேஸ்மே நல்லா இருக்கும். பேக்ல இருந்து அப்படியே உள்ள காமிங்க எப்படி இருக்குன்னு. AC, power steering, power window, air bag, ABS எல்லாமே வந்து வந்துடும்.
ஆமாம்,
அதுவும் மாருதி பிராண்ட்ல. வண்டியோட மாடல்னா
2017 மாடல்.
2000 மாடலை தான் சொல்லவே இல்லை இது வரைக்கும் ஆரம்பிச்சு. 2017 மாடல், ஒரே ஓனரு, Insurance லைவ்ல இருக்கானா?
2017 மாடல், ஒரே ஓனர், top model. இன்சூரன்ஸு 1 மந்த்தில் கரண்டாக இருக்கும்.
Okay super. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க,
வண்டியில் உள்ளே உட்காந்து ஓட்டும் போது அந்த நம்ம டாப் கட்டுங்க ஃபீலிங்கே இல்லை, அந்த உயரமாக இருக்குது.
சொகுசா இருந்துச்சு,
இந்த ஷிஃப்ட்டில் உட்காந்து பார்த்தா நம்ம நெருக்கடியாக உட்காந்த மாதிரி இருக்கும்.
செம்மையான வண்டி கண்டிப்பா. ஆனா இந்த ஃபீல் இந்த வண்டியில இருக்காது.
இது நல்லா ஸ்பேஸ் நல்லா இருக்குது.
ஸ்டீரிங்லேயே சில கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்து வந்துருது. கிலோமீட்டர் என்ன ஓடி இருக்குன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கக்கூடிய அந்த கிலோமீட்டர்
1,21,000 கிலோமீட்டர் ஓடி.
கம்பெனி சர்வீஸோட இருக்கு.
ஆமாம்,
சொன்னா நம்ப மாட்டீங்க. இப்ப லாஸ்ட் சர்வீஸ் பாத்தீங்கன்னா இன்னும் 1,24,000 கிலோமீட்டர்ல நீங்க வந்து சர்வீஸ் பார்க்கணும். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3000 கிலோமீட்டருக்கு அப்புறம் நீங்க ஆயில் சர்வீஸ் பண்ணா போதும். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு A to Z அதில் பக்காவா இருக்கு, காமிச்சாச்சு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம், ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். அதுவும் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி தான். பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. மாருதி பிராண்ட்ல எனக்கு வந்து ஒரு சூப்பரான குவாலிட்டியான வண்டி தேடுறேன் அப்படின்னு சொல்ல நண்பர்களுக்கு இந்த வீடியோ மஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு பட்ஜெட் என்னன்னா சொல்ல போறோம்?
பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 6,90,000 ரூபா.
6,90,000
90,000 ரூபா. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ வண்டி
ஃபைனான்ஸு அது நல்ல ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 6 லட்ச ரூபா வரை கூட வாங்கி கொடுத்துடலாம்.
குவாலிட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேட் இருக்குல்ல, வண்டி குவாலிட்டி தான்.
ஆமாம் ஆமாம்,
நீங்க நேரில் வந்து பார்த்தா மித்த இடத்துல நீங்க எடுக்கலாம். ஒருவேளை மேபி ஒரு 6,60,000 70,000 ரூபா சம்திங்ல நீங்க எடுத்தா கண்டிப்பா வந்து ஒர்க் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் கம்பெனி சர்வீஸோட வண்டி கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. 2 ஓனர் வண்டி தான் மேக்ஸிமம் வந்து அவைலபிளா மார்க்கெட்ல வந்து இருக்கு. இது சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல வந்து பாருங்க, நான் சொன்ன மாதிரி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டும் வந்து வாங்கினா போதும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ்னு வரும்போது எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
5.5 லட்சம் டு 6 லட்சம் வரை பண்ணிக்கலாம். சிபில் நல்லா இருந்தால் 6 லட்ச ரூபா வரை பண்ணி கொடுக்கலாம்.
ஃபைனான்ஸே எவ்வளோ பண்ணிக்கலாம். ஒரு சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே இந்த பிரீசாவை நீங்க வந்து எடுத்துக்க முடியும். பிரீசாவில் அதுவும் ZDI top end model. வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. வண்டியை உடனே எடுத்துட்டு போங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி முன்னாடி அடுத்த அப்டேட்டும் தொடர்ந்து வந்து வந்துட்டே இருக்கு. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.